அரிசி நாம அளக்குறோம் அப்படின்னா குவியலாக எடுத்து அளக்கணும். டம்ளர் பயன்படுத்தக்கூடாது, ஏதாவது கப்பு அளக்கிறதுக்கு கப்பு பயன்படுத்தக்கூடாது. ஆழாக்கு அப்படின்றத பயன்படுத்துறோம். பழைய காலத்துல படியெல்லாம் வச்சிருப்பாங்க, அது கூட பயன்படுத்திக்கலாம். நாம சின்ன குடும்பம் அப்படின்னும் போது உங்களுடைய குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆழாக்கு அப்படிங்கிறது, படி அப்படிங்கிறது நீங்க பயன்படுத்திக்கலாம். அரிசியை நல்லா குவியலா அப்படி அளந்து அப்படி எடுத்து போடணும். அதை தலை தட்டி அப்படி ஆட்டிட்டு அப்படிலாம் போடக்கூடாது. குவியலா எடுத்து போடணும் முதல்ல. அடுத்தது போட்ட அரிசியில இருந்து பாத்திரத்துல இருந்து ஒரு 2 அரிசி எடுத்து மறுபடியும் மூட்டையிலையோ இல்லை அந்த அரிசி ட்ரம்லையோ போட்டுக்கணும். மூணாவது அரிசியை தண்ணீர் விட்டு ஊற வச்சுக்கணும். உங்களுடைய அரிசிக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கணும். நாலாவது அந்த அரிசியை வாயில எடுத்து நாம சாப்பிட்டு பார்க்கக்கூடாது. சும்மா அது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, அரிசி எடுத்து வாயில போட்டு மெல்றது அப்படி. அது வந்து ரத்த சோகையை உண்டாக்கும், ஆரோக்கியமானது கிடையாது. அரிசியை முதல்ல நாம சாப்பிடவும் கூடாது. அந்த அரிசியை நாம சாப்பிட்டுட்டோம்னா அந்த உணவு வந்து நம்ம சுவாமிக்கு வைக்கிற உணவு. அதனால அந்த அரிசி எடுத்து நாம வாயில போட்டு மெல்றது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லதும் கிடையாது. இன்னொன்னு, அந்த உலை அப்படின்றது கொதிச்சதுக்கு அப்புறமா தான் அரிசியை நாம போடணும். அந்த அரிசியை போட்டதுக்கு அப்புறமா அந்த தண்ணீர், அந்த உலை தண்ணீர் இருக்கு இல்லையா, அது மேல வரைக்கும் இருக்கணும். அந்த அரிசி மேல கொஞ்சம் தான் இருக்கும், அவ்வளோ நான் 2-3 இன்ச்சு பாத்திரம் காலியாகவே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் தண்ணி வந்து கரெக்டாக வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரமும் கரெக்டாக வைக்கணும். அந்த அரிசி அப்படின்றது கொதி வந்த உடனேயே மேலெல்லாம் திருச்சி இல்லாமல் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காம மிதமாக வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருங்க. ஒரு சில அரிசி சட்டுன்னு ஒரு கொதி வந்தோடனே வெந்துடும், ஒரு சில அரிசி கொஞ்சம் நின்று வேகும். அதற்கு தகுந்த மாதிரி அந்த சாப்பாடு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த சாதம் அப்படிங்கிறத பக்குவமாக நீங்கள் வடிக்கணும் அப்படின்னும் போது அதை வடிச்சிட்டு அது பக்கத்துலேயே இருந்து அந்த சாதத்தை உடனே நிமித்திடுங்க. ஒரு சிலர் வடிச்சிருவாங்க, அதோட சாப்பிட்றதுக்கு போகும்போது அந்த சாப்பாட்டையும் நிமித்துவாங்க. அப்போ அந்த சாதம் அப்படின்றது அந்த வடிச்ச அந்த பக்கத்துல வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால அந்த சாதம் அப்படிங்கிறத வடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு வடிச்ச உடனேயே நிமித்திடுங்க. நிமித்திட்டு முக்கியமா அந்த சாதம் அந்த தட்டு வடிச்ச தட்டு இருக்கு இல்லையா, அந்த பின்னாடி சாதம்லாம் ஊட்டிட்டு இருக்கும், அதையெல்லாம் வடிச்சிடுங்க. அந்த பாத்திரத்துல உதட்டுல அந்த அந்த வாய்ப்பகுதியில அந்த சாப்பாடுலாம் ஒட்டி இருக்கும், அதெல்லாம் வடிச்சு அந்த சாப்பாடு பானைக்குள்ள போட்டுருங்க. அந்த வடித்தட்டை வாஷ் பண்றதுக்கு போட்டுருங்க. அந்த துளைகள் இல்லாமல் சாதாரணமான ஒரு தட்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்து மூடி வச்சுடுங்க.